அனைவருக்கும் வணக்கம். அடியேன் ராசிபுரம் பழனிசாமி, மகரிஷி மந்திராசுரத்தோட சிஷ்யன். இந்த வீடியோ போடுறதுக்கு உதவி செய்யும் சேது மாதவன் ஐயா அவர்களுக்கு நன்றி, வணக்கம். இது வந்து இப்போது பொதுவாக ஜாதகத்தில் பார்த்தா இந்த திருமண பிரச்சனை பெரிய அளவுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த காலகட்டங்களில் திருமணம் வந்து மிகவும் தாமதமாகுது. இன்னும் பொருளாதார சிக்கல் இல்லை, ஆமாம், மெயினாக பொருளாதார சிக்கல் தான் இப்போ காலகட்டத்தில் பெரிய அளவுக்கு சிக்கல் இருக்குது. அப்படியே திருமணம் நடந்தாலும் இவங்க சேர்ந்து வாழ்வாங்களா அப்படிங்கிற பயம் பெற்றவர்களுக்கு இருக்குது நிச்சயமாக. அந்த அளவுக்கு பாதிப்பு வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இதை வந்து நாம் திருமணம் ஏன் கால தாமதமாகுது, இந்த ஜாதகத்தில் திருமணம் நாம் பார்த்ததுமே சொல்ல முடியும். இவங்களுக்கு ஆணாக இருந்தால் முப்பது வயசுக்கு மேலே தான், பெண்களாக இருந்தால் இருபத்தேழு வயதுக்கு மேலே தான் இவங்களுக்கு திருமணம் செய்ய முடியும், இல்லை செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத ஜெயமணி சூத்திரத்தில் வெகு சுலபமாக சொல்ல முடியும். ஜெயமணி சூத்திரத்தில் இப்போது ஒரு மேச லக்னம்னு வச்சுக்கோங்க, பன்னெண்டு கூடியவர் குரு. குரு எங்கே வந்து இருக்கார் அப்படின்னு நம்ம பார்த்தா, அதாவது நாம் பார்க்குறது வந்து மீன குருவை தான் பார்க்கணும். இதில் ரெண்டு குருவுக்கு ரெண்டு ஸ்தானம் இருக்கும். இப்போது பன்னெண்டு கூடிய பொதுவாக குரு வந்து எங்கே இருக்கார், மேசத்துலேயே இருக்காருன்னு வச்சுக்குவோம். அவர் வந்து எங்கே பலனை வெளிப்படுத்துவார் அப்படின்னு சொன்னால், மேசத்தில் குரு இருந்தால் ரிஷபத்தில் தான் பன்னெண்டாவது பதா விழுவோம். அதே ஒம்பதுக்கு உண்டான பதா எங்கே விழுவோம்னா சிம்மத்தில் விழுவோம். இதுதான் இந்த ஜெயமணி சூத்திரத்தில் இருக்கிற ஒரு சூட்சமம். அப்போ பன்னெண்டாவது பதா ரெண்டு இதில் விழுந்திருக்கு, ரிஷபத்தில் விழுந்திருக்கு, ரிஷபத்தில் குரு இருக்கார், இல்லைன்னா சுக்கரனே இருக்கார் அப்படின்னா இவருக்கு சரியான வயதில் திருமணம் நடந்துடும். இதை வந்து கண்டிப்பாக அந்த நீங்கள் கவனிச்சு பாருங்கள். ஆனால் இதில் வந்து ராகு கேதுவோ சனி செவ்வாயோ தொடர்பு ஏற்பட்டால் இவங்களுக்கு திருமணம் தாமதம்தான் ஆகும். அதே மேச லக்னத்துக்கு விருச்சகத்தில் பன்னெண்டாவது பதா விழுகுதுன்னு வச்சுக்குவோம். அப்படி பன்னெண்டாவது பதா விருச்சகத்தில் விழுந்தால் இவருக்கு திருமணம் முப்பத்தி மூன்று வயதுக்கு மேலே தான் நடக்குமா ஒழிய அதுக்கு முன்னே நடக்காது. அந்த திருமணம் தாமதம் ஏற்படும். சரி, இல்லைங்க அப்படி வேற எங்கேயாவது விழுவுது, நாலில் விழுவுது, அஞ்சில் விழுவுது அப்படின்னா விழுந்தால் சுபருடைய பார்வை வேணும். சுபருடைய பார்வை இருக்கணும், சுபரோட தொடர்பு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே தான் இவங்களுக்கு திருமணம் சரியான காலத்தில் நடக்கும்.
இல்லாட்டின்னா திருமண தாமதம் ஏற்படும். திருமணம் தாமதம் எப்படி ஏற்படும்னா முப்பது வயதுக்கு மேலே ஆகும். பெண்களாக இருந்தால் இருபத்தேழு வயதுக்கு மேலே தான் திருமண தொடர்பு ஏற்படும். இது வெகு சுலபமாக ஜெய்மினி சூத்திரத்தில் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்போ குரு வந்து ரிஷபத்தில் இருந்தாருன்னா அவர் பலனை, அதாவது மிதுன பலனை, மீன பலனை எங்கே வெளிப்படுத்துவாருன்னா கடகத்தில் தான் வெளிப்படுத்துவார். கடகம் அது நாலாம் இடமாக போகுது. ஆனால் இவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு தான் இருக்குமா ஒழிய சிறப்பாக இருக்காது. இருந்தாலும் அந்த அங்கே அந்த கிரகத்தை அந்த இடத்த எந்த கிரகங்கள் பார்க்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு வந்து அந்த திருமணம் நடக்கிறது நாம் சொல்ல முடியும். இந்த மாதிரி நம்ம ஜெய்மினி சூத்திரத்தில் வெகு சுலபமாக திருமண பொருத்தத்தை சுலபமாக சொல்ல முடியும். யார் எந்த திரும கா எந்த காலத்தில் நடக்கும் அப்படிங்கிறத வெகு சுலபமாக சொல்ல முடியும். நன்றி, வணக்கம். அடியன் ராசிபுர பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யன். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்று ஐம்பது அறுபத்தாறு எழுபத்தேழு நாற்பத்தி ஒன்று. இந்த வீடியோ போட உதவிய சேது மாதவன் ஐயா அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.